பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் சாப்டர் மூணு சமன்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் வினா எண் மூணு. எக்ஸ் கியூப் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மூணு எக்ஸ் ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ என்ற முப்படி சமன்பாட்டின் மூலங்கள் ஆல்ஃபா பீட்டா காமா அப்படின்னா மூணு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சப்டிவிஷனுக்கும் ஒரு முப்படி சமன்பாட்டை நம்ம கண்டுபிடிக்கணும். முதல்ல கொடுத்துருக்க சமன்பாட்டை எடுத்து எழுதிக்கிறோம். எக்ஸ் பவர் மூணு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மூணு எக்ஸ் ப்ளஸ் நாலு equal to zero. Sigma one summation of ஒன்றுங்கிறது என்ன? மூலங்களின் கூடுதல் alpha plus beta plus gamma equal to minus b by a. Minus b by a அப்படிங்கிறது பிங்கிறது டூ ரெண்டு, ஏங்கிறது எக்ஸ் கியூபோட குணகம். அப்போ மைனஸ் ரெண்டு பை ஒன்று ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு. அடுத்தது சிக்மா டூ. சிக்மா டூ அப்படிங்கிறது ரெண்டு ரெண்டு மூலமாக பெருக்கணும். Alpha beta beta gamma gamma alpha ரெண்டு ரெண்டாக பெருக்கி அவற்றை கூட்டணும். இதுக்கு தான் சிக்மா டூ. முதல் இதுக்கு என்ன வரும்? ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் காமாவுக்கு மைனஸ் பி பை ஏ, இதுக்கு சி பை ஏன்னு வரும். சிங்கிறது மூணு, ஏங்கிறது ஒன்று, மூணு பை ஒன்று ஈக்குவல் டு மூணு. கடைசியாக இருக்கிறது சிக்மா மூணு, மூலங்களின் பெருக்கல் பலன், மூன்று மூலங்களின் பெருக்கல் பலன், அது minus d by a. D அப்படிங்கிறது நாலு, மைனஸ் நாலு, ஏங்கிறது ஒன்று, அப்போ மைனஸ் நாலுன்னு வரும். இது மூணும் கண்டுபிடிச்சாச்சு. சப்டிவிஷன் ஒன்று, ரெண்டு ஆல்ஃபா ரெண்டு பீட்டா ரெண்டு காமா. முதல்ல சிக்மா ஒன், சிக்மா ஒன்று இந்த மூணுத்தையும் கூட்டணும். ரெண்டு ஆல்ஃபா ரெண்டு பீட்டா ரெண்டு காமா. ரெண்டுங்கிறத பொதுவாக வெளியில் எடுத்துருவோம். ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா alpha plus beta plus gamma, அதாவது ரெண்டு ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் காமாங்கிறது ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன வந்திருக்கு? மைனஸ் ரெண்டு. அந்த மைனஸ் ரெண்டு எடுத்து இங்கே எழுதிக்கிறோம். ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு. அடுத்தது சிக்மா ரெண்டு. சிக்மா ரெண்டுங்கிறது என்ன? ரெண்டு ரெண்டாக பெருக்கணும். Alpha beta beta alpha gamma alpha, ரெண்டு ரெண்டாக பெருக்கணும். இந்த ரெண்டுத்தையும் பெருக்கணும். ரெண்டு ஆல்ஃபா ரெண்டு பீட்டாவையும் ப்ளஸ் ரெண்டு பீட்டா ரெண்டு காமாவையும் ரெண்டு காமா ரெண்டு ஆல்ஃபா, இப்படி பெருக்கிறோம். ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ஆல்ஃபா பீட்டா, நாலு பீட்டா காமா, நாலு காமா ஆல்ஃபா. எல்லாத்துலேயும் பொதுவாக இருக்கிறது நாலு, அதை வெளியில் எடுத்துருவோம். நாலை வெளியில் எடுத்துட்டோம்னா alpha beta beta gamma gamma ஆல்ஃபான்னு வரும்.
காமா ஆல்ஃபான்னு வரும். நாலு இன்ட்டு இதனுடைய மதிப்பு நீங்கள் ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். என்ன? மூணு. நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு. அடுத்தது சிக்மா மூணு. இது என்ன? மூணுத்தையும் பெருக்கணும். எந்த மூணு? ரெண்டு ஆல்ஃபா, ரெண்டு பீட்டா, ரெண்டு காமா. பெருக்குனா என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு எட்டு. எட்டு ஆல்ஃபா பீட்டா காமா. எட்டு ஆல்ஃபா பீட்டா காமாங்கிறது என்ன வந்திருக்கு? மைனஸ் நாலு. எட்டு இன்ட்டு மைனஸ் நாலு மைனஸ் முப்பத்தி ரெண்டு. எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ முப்படி சமன்பாட்டில் பிரதியிட வேண்டியது. முப்படி சமன்பாடு எப்படி இருக்கும்னா, எக்ஸோட அடுக்கில் மூணு minus sigma one into x square plus sigma ரெண்டு இன்ட்டு எக்ஸு மைனஸ் சிக்மா மூணு equal to zero. X cube minus sigma one minus நாலு அத்தனை x square plus sigma two. Sigma டூங்கிறது என்னென்னா பன்னெண்டு. பன்னெண்டு எக்ஸ் மைனஸ் சிக்மா மூணு. சிக்மா மூணுங்கிறது மைனஸ் முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. எக்ஸோட அடுக்கில் மூணு, இந்த மைனஸும் இந்த மைனஸும் ப்ளஸ் ஆகிடும், நாலு எக்ஸு ப்ளஸ் பன்னெண்டு எக்ஸ், இந்த மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. அவ்வளோதான். சப்டிவிஷன் ரெண்டு, ஒன்று பை ஆல்ஃபா, ஒன்று பை பீட்டா, ஒன்று பை காமா. முதல்ல சிக்மா ஒன்று, ஒன்று பை ஆல்ஃபா ப்ளஸ் ஒன்று பை பீட்டா, ஒன்று பை காமா, மூன்று மூலங்களின் கூடுதல். மீசிமை வந்து ஆல்ஃபா பீட்டா காமா எடுத்துப்போம். மீசிமை மூணுத்தையும் பெருக்கி எழுதிக்கிறோம். அடுத்தது இங்கே ஆல்ஃபா இருக்குது, பீட்டா காமா இல்லை, அதனால் மேலே பீட்டா காமா முதல் இருக்குது. அடுத்தது இதில் பீட்டா இருக்குது, இல்லாதது ஆல்ஃபாவும் காமாவும். ப்ளஸ் இதில் காமா இருக்குது, இல்லாதது என்னென்னா alpha beta equal to alpha beta gamma நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். என்னென்ன? மைனஸ் நாலு, அதை எழுதிக்கிறோம். இது alpha beta, beta gamma, gamma alpha, இதனுடைய கூடுதல் சிக்மா டூன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அந்த மதிப்பு அது என்னென்னா மூணு. இப்போ நமக்கு கிடைக்கிற மதிப்பு என்ன? மைனஸ் மூணு பை நாலு அப்படிங்கிறது சிக்மா ஒன். சிக்மா டூங்கிறது ரெண்டு ரெண்டாக பெருக்கணும். ஒன்று பை ஆல்ஃபா பீட்டா, ஒன்று பை இந்த ரெண்டுத்தையும் பீட்டா காமா, ஒன்று பை காமா இன்ட்டு ஆல்ஃபா. முதல் ரெண்டுத்தை பெருக்கிறோம், அடுத்த ரெண்டை பெருக்கிறோம், இதையும் இதையும் பெருக்கிறோம். ஈக்குவல் டு இதுக்கு மீசிமை அதே alpha beta gamma. Alpha beta gamma மீசிமை எடுத்துக்கிட்டோம்னா ஆல்ஃபா பீட்டா இருக்குது, இல்லாதது என்ன? காமா.
ப்ளஸ் இதில் பீட்டா காமா இருக்குது, இல்லாதது ஆல்ஃபா. மூணாவதாக இருக்கிறதுல காமாவும் ஆல்ஃபாவும் இருக்குது, இல்லாதது beta. Alpha beta gamma value தெரியும், மைனஸ் நாலு. இது வந்து என்னென்னா alpha plus beta plus gamma ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் சிக்மா ஒன்றுன்னு. அது என்னென்னா மைனஸ் ரெண்டு. மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும். ரெண்டுக்கும் நாலுக்கும் அடித்தோம்னா ஒரு ரெண்டு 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 நாலு. சிக்மா மூணு. இது என்னென்னா இந்த மூணுத்தையும் பெருக்கணும். ஒன்று பை ஆல்ஃபா, ஒன்று பை பீட்டா, ஒன்று பை காமா. மூணுத்தையும் பெருக்கணும்னா ஒன்று பை ஆல்ஃபா பீட்டா காமான்னு வரும். ஒன்று பை மைனஸ் நாலு. ஆல்ஃபா பீட்டா காமாவோட மதிப்பு மைனஸ் நாலு, அதனால் மைனஸ் ஒன்று பை நாலு. இப்போ முப்படி சமன்பாட்டுக்கு வரும். X cube minus sigma one x square plus sigma two x minus sigma three equal to zero. X cube minus sigma one எவ்வளவு? மைனஸ் மூணு பை நாலு into x square plus sigma two ஒன்று பை ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் சிக்மா மூணு. சிக்மா மூணுங்கிறது மைனஸ் ஒன்று பை நாலு equal to zero. X cube minus மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். மூணு பை நாலு எக்ஸ் ஸ்கொயர் ஒன்று பை ரெண்டு எக்ஸ் மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும் ஒன்று பை நாலு. இன்னும் ஒரே ஒரு ஸ்டெப்பு, எல்லாத்தையும் நாலால் பெருக்கும். நாலால் பெருக்குனா நாலு எக்ஸு கியூப், நாலால் பெருக்கும்போது நாலு நாலும் கேன்சல் ஆகிடும், மூணு எக்ஸு ஸ்கொயர். இதை நாலால் பெருக்கிறப்ப நாலுக்கும் ரெண்டுக்கும் அடித்தோம்னா மேலே ஒரு ரெண்டு இருக்கும். ரெண்டு இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் இங்கே நாலால் பெருக்கிறப்ப நாலு நாலு கேன்சல் ஆகி ஒன்றுன்னு இருக்கும். ஈக்குவல் டு ஜீரோ. இதுதான் நமக்கு தேவையான சமன்பாடு. அடுத்தது சப்டிவிஷன் மூணு, minus alpha minus beta minus gamma. முதல்ல சிக்மா ஒன், இந்த மூணுத்தையும் கூட்டணும். Minus alpha minus beta minus gamma. மைனஸை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா alpha plus beta plus gamma minus இதுதான் என்னென்னா சிக்மா ஒன் மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டுங்கிறது ப்ளஸ் ரெண்டு. அடுத்தது சிக்மா ரெண்டு, இது வந்து என்னென்னா ரெண்டு ரெண்டு உறுப்பை வந்து பெருக்கணும். இது ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா ப்ளஸ் ஆல்ஃபா பீட்டா. அடுத்து இந்த ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா ப்ளஸ் பீட்டா காமா ப்ளஸ் இதையும் இதையும் பெருக்கும்போது மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும், gamma into alpha equal to இதனுடைய மதிப்பு தான் கணக்கில் வந்து நம்ம சிக்மா டூன்னு எடுத்துருக்குறோம், அது வந்து மூணு. அப்புறம் மூணுத்தோட பெருக்கல் பலன் minus alpha minus beta minus gamma மூணுத்தையும் பெருக்கும்போது ஆல்ஃபா பீட்டா காமான்னு வரும். ரெண்டு மைனஸ்ஸு ப்ளஸ் ஆகிடும், ஒரு மைனஸ்ஸு அப்படியே இருக்கும்.
மைனஸ் ஆல்ஃபா பீட்டா காமாங்கிறது தான் மைனஸ் நாலு, மைனஸ் ஆஃப் மைனஸ் நாலுங்கிறது ப்ளஸ் நாலு. X cube minus sigma one into x square plus sigma two into x minus sigma three equal to zero. இதுதான் சமன்பாட்டோட பொது வடிவம். X cube minus sigma one எவ்வளோன்னா ரெண்டு, அதனால் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர், சிக்மா டூ மூணு, அதனால் இந்த இடத்துல மூணு எக்ஸ், சிக்மா த்ரீ இது நாலு, இந்த இடத்துல நாலு மைனஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ. அவ்வளோதான். வினா எண் நாலு, மூணு எக்ஸ் கியூப் மைனஸ் பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. இந்த சமன்பாட்டோட மூலங்களில் ரெண்டு மூலங்களின் பெருக்கல் பலன் ஒன்று அப்படின்னா சமன்பாட்டை தீர்க்க, அதாவது சமன்பாட்டோட மூலங்களை கண்டுபிடிக்கணும். கணக்கில் கொடுத்துருக்கிற சமன்பாடு எழுதிக்கிறோம். மூலங்கள் ஆல்ஃபா பீட்டா காமான்னு மூணு எடுத்துக்கிறோம். முதல்ல கணக்கில் கொடுத்துருக்கிறது இரண்டு மூலங்களின் பெருக்கல் ஒன்று, ஏதாச்சும் ரெண்டு எடுத்துப்போம். நம்ம ஆல்ஃபாவையும் பீட்டாவையும் எடுத்துப்போம். கணக்கில் கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட் படி ஆல்ஃபாவையும் பீட்டாவையும் பெருக்குனா மதிப்பு என்னன்னா ஒன்று. அடுத்தது சிக்மா மூணு இருக்குல்ல, அதாவது மூலங்களின் பெருக்கல் பலன் ஆல்ஃபா பீட்டா காமா அப்படிங்கிறது minus D by A minus டிங்கிறது என்னன்னா மைனஸ் ஆறு பை ஏ அப்படிங்கிறது மூணு. மைனஸ் மைனஸும் கேன்சல் ஆகிடும். ஆறு பை மூணு, ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. Alpha beta gamma equal to ரெண்டு. ஆனால் ஆல்ஃபா பீட்டாவோட மதிப்பு ஒன்று, அதனால் இங்கே இருக்கிற ஆல்ஃபா பீட்டாவுக்கு பதிலாக ஒன்றுன்னு எழுதிக்கலாம். ஒன்று இன்ட்டு காமா ஈக்குவல் டு ரெண்டு, அதாவது காமாவோட மதிப்பு ரெண்டுங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. சமன்பாட்டை எல் டிவிஷனில் போகிறோம். மூணு மைனஸ் பதினாறு ப்ளஸ் இருபத்தி மூணு மைனஸ் ஆறு, தானா வகுத்தல்னு சொல்லுவோம்ல, அது ரெண்டால் வகுக்கும்போது மூவி ரெண்டு ஆறு, பதினாறில் ஆறு கழிச்சிட்டோம்னா மைனஸ் பத்து, மைனஸ் பத்து இன்ட்டு ரெண்டு மைனஸ் இருபது, இருபத்தி மூணில் இருபது போயிடுச்சுன்னா மூணு, மூவி ரெண்டு ஆறு, ஆறு மைனஸ் ஆறு ஜீரோ. எக்ஸு ஈக்குவல் டு ரெண்டு அப்படிங்கிறது ஒரு காரணி. மூணு எடுத்துப்போம். ஜீரோ மூணு, மூணு இன்ட்டு மூணு ஒம்பது, பத்தில் மைனஸ் பத்தில் ஒம்பது போயிடுச்சுன்னா மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மைனஸ் மூணு.
இந்த இடத்துல வரும்போது எக்ஸ் is equal to ரெண்டு அப்படிங்கிறது ஒரு காரணி, இதில் எக்ஸ் is equal to மூணு அப்படிங்கிறது ஒரு காரணி. இங்கே மீதி இருக்கிறது மூணு எக்ஸ் மைனஸ் ஒன்று is equal to zero, மூணு x is equal to plus ஒன்று, எக்ஸ் is equal to ஒன்று பை மூணு. தேர்ஃபோர் தீர்வுகள் என்னென்ன? எக்ஸோட மதிப்பு தான் தீர்வுகள். ரெண்டு மூணு ஒன்று பை மூணு, அவ்வளோதான்.